Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாண்டியராஜ் ஐயா இப்போதைக்கு இடைவேளைன்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே ராஜேஷ் அம்மா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து ஒரு செகண்ட் போய் வந்து பேசிடுறாங்க. என்ன நான் சொல்கிறதெல்லாம் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மிரட்டுறாங்க. அது என்னங்கிறத அந்த செகண்ட் வந்து காட்டல. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து தொடருது. தொடர்ந்தோடனே இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ராஜேஷ் அம்மா. என்னம்மா இப்போயாவது வந்து சொல்கிறீங்களா அந்த வீரா கிட்ட என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, அது என்னமோங்கய்யா இந்த பையன்தான் பண்ணியிருப்பான்னு என்னால் வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன முன்னாடி வரைக்கும் வேறு சொல்லிகிட்டு இருந்தீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்க. இல்லை எனக்கு வந்து நல்லா யோசித்து பார்த்தேன், என் பையனும் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாலும் இப்போ இருக்கிற இந்த மாறனும் வந்து என் பையன் மாதிரி தான். ஏன்னா கண்மணியை வந்து வாழ்க்கையில் வந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராமச்சந்திரன் அவரும் வந்து என்னை வந்து ஆறு மாதமாக வந்து வீட்டில் வச்சு சாப்பாடுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து கவனிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை வந்து பிரித்து மேற்கொண்டு வந்து நான் கஷ்டப்படுத்தவும் விரும்பலை, என்னால் உறுதியாகவும் சொல்ல முடியாது இவர் தான் செஞ்சிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அந்தர் பல்ட்டி அடித்தோன்னே இந்த பக்கம் அறிவழகனுக்கு வந்து செம பல்பாகி போயிடுதுன்னே சொல்லலாம். என்ன இதை நம்ம வந்து பார்த்தியா என்ன அறிவழகா, நீ வந்து ரொம்ப ஆர்வப்பட்டு ஆசைப்பட்டு மாறனை வந்து உள்ள தூக்கி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் பாரு உன்னோட சாட்சி ஒருத்தன் என்னடான்னா வந்து பொய் பொய்யா சொல்கிறான், இவங்க என்னடான்னா வந்து என்னவோ அதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் எதுக்கு இந்த வளவலான்னு இழுத்துக்கிட்டு, மாறன் நீ எந்த தப்பும் செய்யலப்பா, உன் பொண்டாட்டி நல்லபடியாக நிரூபிச்சிட்டா போதிய ஆதாரம் இல்லைனால அவரை வந்து வெளியில் விட்டுற அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளில வந்து மாறன் வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கண்மணி வந்து அவங்க வேகமாக போய் ராஜேஷ் அம்மா கிட்ட இந்த சாட்சி தான் வந்து சொதப்பிட்டான்னு பார்த்தா நீங்களும் இப்படி செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து சம மாதம் வந்து கை தட்டிக்கிட்டு வராங்க. என்ன அவங்க எப்படி மாற்றி பேசினாங்கன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா தனியாக அழைச்சிட்டு போய் பேசினதை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ஏ என்னமோ மாறன் மேலே வந்து எந்த தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? மாறனுக்காக வந்து ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து செஞ்சீங்களே, அதெல்லாம் வந்து கல்யாண மண்டபத்தில் கண்மணி கல்யாண மண்டபத்தில் நடந்ததும் சரி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு விஷயமும் த காஃபியில் வந்து கொடுத்தீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் போய் வந்து உட்காரணும். எது எப்படி வசதி, இப்படியே விட்டிங்கன்னா அத்தை உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் இந்த பக்கம் அவங்கள மிரட்டி வந்து உண்மையை சொல்ல வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ புரியுதா? என்னமோ சொன்னியே கண்மணி, உன்னை வந்து என்னால் எதிர்த்து நிற்க முடியாதுன்னு. இந்த வீரா வந்து தங்கச்சி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்க, மாறன் பொண்டாட்டி பதிலடி கொடுத்தா எப்படி இருக்கும்னு புரியுதா? கண்ணை வந்து வலிக்காத குறையா வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை வந்து அடித்த மாதிரி கரெக்டாக கிள்ளிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாறன் அங்கேருந்து வராங்க. வந்தோடனே ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் மாறனை வந்து அழைச்சிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னா வீரா எதுக்காக போகிறீங்க அப்படிங்கிறப்ப வள்ளி வந்து சொல்கிறாங்க, அவங்க ஏதோ வந்து சின்ன சிறுசுங்க போயிட்டு வரட்டும், அவள் ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணலாம் மேபி அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து சின்ன வயசில் வந்து டைரியில் எழுதி வச்சுருப்பாங்களா அவரோட ஆசைகள், அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பீச் பீச்சில் வந்து கடற்கரைக்கு போயிட்டு வந்து அந்த போட்டில் போய் இந்த மாதிரி வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசுக்குள்ளே வந்து எழுதி வச்சுருப்பார் லெட்டரில். அதை வந்து கரெக்டாக வீரா வந்து மனசில் வந்து சரி இவன் ஆசையை இப்போ நிறைவேற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கரெக்டாக அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு போட்டில் வந்து எதுக்கு கடற்கரைக்கு வந்திருக்கோம் சொல்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து போட்டில் ஏறுறாங்க. ஆமாம் போட்டிலலாம் உனக்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு ஒன்றும் பயமாக இருக்காதா அப்படின்னு கேட்கும்போது இருக்குதான், அதான் நீ இருக்கே இல்லை பார்த்துக்க மாட்டியா அப்படிங்கிறப்ப பார்த்துப்பேன், உனக்கு எல்லாம் தெரியும்ல அப்படின்னா பார்த்துக்கலாம் விடு வீரா, நமக்கு தெரியாது என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து நடு கடலில் போயிட்டு வந்து பொக்கே கொடுத்துட்டு I love you அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணுறதோட முடிச்சிருக்காங்க.